தெருநாயால் வந்து ரோட்டில் இருக்கிற நாய்ங்களால் பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. அதே நாயில் நிறைய குடும்பம் வாழ்ந்ததும் இருக்குது, நிறைய பேரை சேவும் பண்ணியிருக்கு. அது தெரியுமா? இருக்காது, தெரியாது. நம்ம ஆளுங்களுக்கு வந்து கெடுதல் ஆகிறது மட்டும்தான் சீக்கிரம் தெரிய வரும், நல்லது நடக்கிறது தெரிய வர மாட்டேங்குது.
தெரியாது. தெரிஞ்சாலும் பேச மாட்டாங்க.
அதை பற்றி ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல. காப்பாற்றுற ஹீரோனை விட்டுருவானுங்க. கூட இருக்கிற மாதிரி என் மச்சான் தான் என்னை காப்பாற்றினான், என் ஃப்ரெண்டு தான் என்னை காப்பாற்றினா, உன்னை காப்பாற்றுறது மேலே ஒருத்தர் இருக்கான், அது தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் தெருநாய்களை வந்து தயவு செஞ்சு சொல்கிறேம்மா, என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன், இது மக்கள் எப்படி வேணால் ஏற்றுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மலாக வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நாய் நிறைய பேர் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு என்ன பண்ணுறாங்க, நல்லா வளர்ப்பாங்க, நல்லா அது இது போட்டு மெனிக்யூர்லேருந்து பெடிக்யூர்லேருந்து மேக்கப்லேருந்து எல்லாம் பண்ணுவாங்க. நகம் வெட்டுவாங்க, காதை க்ளீன் பண்ணுவாங்க, மூக்கை க்ளீன் பண்ணி நல்லா பொம்மை மாதிரி வச்சு வளர்க்குறாங்கல்ல.
ஆமாம்.
நல்லா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டாவது 100 ரூபாயில் இருக்கும். அது சாப்பிட்ற ஃபுட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 2000 பெர் மந்த்துக்கு 20,000 30,000 ஸ்பெண்ட் பண்ணுறாங்க பெர் டாகுக்கு மந்த்லி. ஸோ அப்படி பண்ணும்போது இவ்வளோ பண்ணுறாங்கன்ற போது அந்த டாகுக்கே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. உடம்புல உனி வர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த உனி வந்து காதில் போக ஆரம்பிச்சிச்சுன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணும், சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டிஸ்டர்பில் என்ன பண்ணும், அது வெறித்தனமாக ஆகும். அப்படின்னா வந்து கூட வளர்த்தவங்களே கடிக்க ஆரம்பிக்குது.